விருச்சிக ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் ஐயர் செவ்வாய் பகவான் வந்து நீச்சம் அடைந்து கடந்த வாரங்களில் துன்பப்படக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் கூட இன்றைக்கி உங்களுடைய ராசிநாதன் நீச்சபங்க ராஜயோகத்தை அடைகிறாரு. சரிங்களா? தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து சூப்பராக இருக்குது இன்றைக்கி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ஒன்பதா ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சந்திரனும் சூரியனும் இன்றைக்கி அவங்களுடைய வீட்டில் உச்சபலத்தோடு பலம் பெற்று இருக்கிறது வந்து சிறப்பான ஒரு அமைப்பு. சரிங்களா? விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி தாய் தந்தையின் அடிப்படையில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வந்து சேரும். தாய் தந்தைகளுடைய சொத்துக்களில் இதுவரை இருந்த தடைகள் கூட நீங்கி உங்களுக்கு அது முழுசாக வந்து சேரக்கூடிய ஒரு அரும்பு அருமையான ஒரு நாள். உங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு இன்றைக்கி ஏதாவது ஒரு வகையில் அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு பொருள் நீங்கள் வாங்கி கொடுங்க. அவங்கள இன்றைக்கி வந்து அன்பாக பார்த்துக்கோங்க. அவங்ககிட்ட இருந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குறது அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமாக தரும். உங்களுடைய வம்சம் விருத்தியாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் வந்து மிகப்பெரிய அளவில் புண்ணிய பலம் பெறுவதற்கும் உங்களுடைய தாய் தந்தையர்களுடைய அருள் வந்து நிச்சயமாக உண்டு. சரிங்களா? அவர்களை மனசு நோக்கிற மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருந்தாலும் கூட இன்றைக்கி அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்களுக்கு பிடிச்ச பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்குறதும் அவங்கக்கிட்ட அன்பாக பேசுகிறதும் ஒரு சிறப்பான ஒரு மிகப்பெரிய பலனை வந்து விருச்சிக ராசிக்கு கொடுக்கும். ஐந்தாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமடைந்து இருந்து நீச்ச புதனோடு சேர்ந்து சனி பகவானோடு பாதிக்கப்பட்டு இருக்கிறதுனால குழந்தைகள், குறிப்பாக பெண் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலையும் இல்லை அவங்களுக்கு சில பணம் வந்து விரயம் செய்யணுங்கிற விதி வந்து இன்றைக்கி விருச்சிக ராசிக்கு உண்டு. ஏன்னா தந்தையை தா தந்தை தாய் இருவருமே என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய குழந்தைகள் நன்றாக இருக்கணும், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவங்க வந்து எந்த ஒரு துன்பமும் படக்கூடாது அப்படிங்கிறதா விரும்புவீங்க. ஸோ அதுக்கான பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல வருமானம்லாம் இன்றைக்கி நிச்சயமாக வந்து சேரும். காலம் உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக இன்றைக்கி இருக்கிறது. ஸோ இன்றைக்கி நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு குடும்பத்தில் நல்ல பேர் வாங்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாள். தன்னம்பிக்கையோடு இருங்க. பேச்சில் மட்டும் நிதானமும் கவனமும் தேவை. நன்றி.